பல்லடத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த ஒன்றரை கிலோ கஞ்சா பறிமுதல் ஒருவர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக ஒருவர் நின்று கொண்டிருப்பதாக பல்லடம் போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் பேரில் அங்கு சென்ற போலீசார் அந்த நபரிடம் சோதனை மேற்கொண்டனர். பின்னர் அவரிடம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஒன்றரை கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சுதீர் சுவான் இருபத்தொன்று என்பது தெரிய வந்தது. பின்னர் அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ஒன்றரை கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். பல்லடம் செய்தியாளர் தாமோதரன்.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.